அனைவருக்கும் வணக்கம். தீராத பண பிரச்சனை தீரணும் அப்படின்னா வீட்டில் இப்படி ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக தீபம் ஏற்றுறதுல நிறைய வகை இருக்குங்க. இந்த மாதிரியான தீபங்களை நம்ம வீட்டில் ஏற்றிட்டு வரும்போது நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு அப்படின்னு ஒரு நேர்மறை சக்தி கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் தீபம் ஏற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ஜோதி வடிவில் நாம் அந்த கடவுளை பார்க்குறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த தீப ஒளி அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் தீபத்தில் நிறைய இருக்குது. அதாவது உப்பு தீபம் ஏற்றுவாங்க, எள் தீபம் ஏற்றுவாங்க, மிளகு தீபம் அப்படின்னு நிறைய இருக்குது. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வெற்றிலை தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெற்றிலை தீபத்தை யாரெல்லாம் ஏற்றுவது சிறப்பு, ஏன் நாம் இப்படி ஏற்றுறோம், வெற்றிலை தீபம் ஏற்றுறதால இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, இந்த தீபத்தை ஏற்றும் போது என்ன மாதிரியான தவறை நம்ம மறந்து கூட செய்யக்கூடாது, இந்த மாதிரி அதிசயமிக்க நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் மனசில் ஏதாவது கவலை இருக்குது, நான் இந்த கடவுள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் சொல்ல முடியல அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த வேண்டுதலை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தீபம் ஏற்றுவதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக புதுசாக இருக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல, என்னுடைய எதிரிகள் யாராவது எனக்கு கெட்டது செஞ்சிட்டாங்களோ, பில்லி சூனியம் ஏவல் வசியம் இந்த மாதிரி ஏதாவது செய்திருக்காங்களோ அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? உங்களுக்கு ஒரே குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்கோண கோலம் இடுவது வழக்கம். அதன் மேலே 6 வெற்றிலைகளை வைத்தோ அல்லது ஒரு தட்டில் விசிறி போல 6 வெற்றிலைகளை விரித்தோ வைத்து இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுவதை பலரும் வழக்கமாக கொண்டிருக்காங்க. ஆனால் வெற்றிலை மாலை சாற்றுவது, வெற்றிலை தீபம் ஏற்றுவது அனைத்து தெய்வங்களுக்கும் செய்யலாம். குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது பொருளாதார நிலை உயர்வதற்கான மிகச்சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த மங்களகரமான பொருட்கள்ல ஒன்றுதான் வெற்றிலை. பொதுவாக வெற்றிலை இல்லாம எந்த ஒரு விசேஷமும் சுபகாரியமும் நடக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நாம் ஏதாவது ஒரு சுபகாரியம் பண்றோம் அப்படின்னு சொன்னா கூட முதல்ல இந்த வெற்றிலையை தான் தாம்பலத்துல வைப்பாங்க. அப்படி முக்கியமான ஆன்மீக வழிபாட்டுல முக்கியமான பொருளா இந்த வெற்றிலையை நம்ம சொல்லலாம்.
குறிப்பிட்டு இந்த வெற்றிலையில முறைப்படி நாம் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா தீராத பண கஷ்டம் தீர வழி பிறக்கும் அப்படின்னும், நம்ம வீட்டில் தெய்வ சக்தி பெருகும் அப்படின்னும் ஆன்மீக மரபுபடி சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த வெற்றிலை தீபத்தை எப்படியெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தா நாம் எப்படி ஏற்றும் முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு புதிதாக இருக்கக்கூடிய வெற்றிலை எடுத்துக்கோங்க. சின்ன மண் அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. பசுனை, மஞ்சள் நிற திரி, மஞ்சள், குங்குமம், கற்கண்டு 2 துண்டு இவை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. மஞ்சள் திரி தயாரிக்க மஞ்சள் தூளில் சிறிது தண்ணீர் அல்லது பன்னீர் கலந்து திரியின் மீது பூசி காய வைத்தா மஞ்சள் திரி தயாராகிவிடும். மஞ்சள் செல்வம் தரக்கூடிய குரு பகவானுக்கு உகந்தது. அதனால நாம் இது மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ மாலை 6 மணிக்கு நிலைவாசல்ல உள்பக்கம் கிழக்கு பார்த்தவாறு இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். நிலைவாசலுக்கு வெளிப்புறத்துல தீபம் ஏற்றக்கூடாது. ஒரு தட்டுல வெற்றிலையை கழுவி வைக்கிறது ரொம்ப நல்லது. இதுல மஞ்சள் குங்குமம் இடுறது ரொம்ப சிறப்பு. வெற்றிலையின் மேல அகல் விளக்கை வைத்து பசுனை மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வெற்றிலையின் மேல மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக 2 கற்கண்டுகளை வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. சரி, நம்ம இந்த தீபத்தை ஏற்றுறோம். அந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபத்தின் முன்பு அமர்ந்து திருவிளக்கு மந்திரம் தெரிந்தால் சொல்லலாம், அது ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு மகாலட்சுமி தாயே வருக வருக என்ற 27 முறை மனம் உருகி சொல்லி வழிபாட்டை நாம் நிறைவு செய்யலாம். அதாவது நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயே வருக வருக என்ற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக படைத்த கற்கண்டுகளை எடுத்து நிலைவாசலுக்கு வெளியில் இருக்க இருபுறமும் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இதே போல் எறும்புகள் சாப்பிட்டா அது குடும்பத்துக்கு மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் இந்த விளக்கை தினமும் ஏற்றுவது மிக மிக நல்லது. தினமும் புதிய வெற்றிலை பயன்படுத்த வேண்டும். அதே மண் அகல் விளக்கை கழுவி மீண்டும் பயன்படுத்தலாம். பெண்கள் இந்த வழிபாட்டை செய்யறது ரொம்பவே சிறப்புங்க. தினமும் ஏற்ற முடியல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமாவது கட்டாயமாக இந்த தீபத்தை நாம ஏற்றுறது ரொம்ப நல்லது. இந்த விளக்கை எத்தனை நாளைக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 48 நாட்கள் நம்பிக்கையோடு செய்து வந்தோம், இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வந்தோம் அப்படின்னா மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு பண வரவு சீராக கிடைக்கும். கடனில் இருக்கக்கூடிய அழுத்தம் குறையும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைக்கும். அதாவது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம், ஆனால் இப்போ இந்த கடனால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னலாம் வருத்தப்படக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் இந்த மாதிரி எளிமையான ஒரு முறை தான். இது மேலே நம்ம இது நடக்குமா நடக்காதா, இது என்ன செய்யும், இந்த குழப்பமெல்லாம் வேண்டாம். இது ஒரு சின்ன விஷயந்தான். அதனால் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடியதை நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே வாங்க.
உங்கள் கண்கூடாகவே கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியதை உங்களால் பார்க்க முடியும். குறிப்பாக முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யும் போது இந்த மாதிரி வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். தமிழ் கடவுளான முருகனை நாம் மனமுருகி வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் அதிக அளவில் இருக்குது. வாரத்தில் 7 நாட்களில் முருகனுக்கு மிகவும் பிடித்த நாளாக இருக்கக்கூடியது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபட்டா முருகன் அகம் மகிழ்ந்து நாம கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமையில நாம வெற்றிலை தீபம் ஏற்றும் போது முருகனை வழிபட்டா முருகன் அகமகிழ்ந்து நம்ம கேட்ட வரங்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம். வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை அப்படின்னு கேட்டா, வெற்றிலையினுடைய நுனியில லக்ஷ்மியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் இருக்கிறதா வரலாறு சொல்லுவாங்க. அந்த அளவுல நம்ம வெற்றிலையானது புராண காலங்களை எல்லாம் தாண்டி இப்போ பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இது ஒரு புனிதமான பொருளும் கூட. அனைத்து செடிகளுமே மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகும், மீண்டும் அதிலிருந்து விதை கிடைக்கும். ஆனால் வெற்றிலை மட்டுமே ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே சேரும். வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியின் மறு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு மிகுந்த இந்த வெற்றிலையை தீபம் ஏற்றி வழிபட வெற்றிகள் வந்து சேரும். வெற்றியில் நாம தீபம் ஏற்றுவது, வெற்றிலையில நாம தீபம் ஏற்றுவது ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவதோடு முருகனுக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. மனம் உருகி வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபடும் போது நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்பது ஐதீகம். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, முதல்ல திருமணம் விரைவிலேயே கைகூட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றுவதால விரைவாக அனைத்துமே கைகூடும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. அதே போல வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு முன்னதாக பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து கொள்ளணும். பன்னீர் தெளித்து சுத்தம் செய்யும் போது வாசனை நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்தும். வெற்றிலை தீபத்தை எப்போது ஏற்றினாலும் நுனி இல்லாத வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாது. மேலும் வெற்றிலையில காம்போடு விளக்கு ஏற்றக்கூடாது. முதலில் 12 வெற்றிலைகளை எடுத்துக்கோங்க. முதல்ல 6 வெற்றிலைகளை நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து மயில் தொகை போல வட்டமாக அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வைக்கப்பட்ட வெற்றிலைக்கு நடுவுல தீபம் ஏற்றி வழிபடலாம். வீட்டில் சிறிய வேல் இருந்தால் அதையும் வைத்து கொள்ளலாம். பிறகு அதில் இரண்டாவது 6 வெற்றிலை காம்புகளை கிழித்து காம்புகளை எல்லாம் விளக்கில் இருக்கக்கூடிய நல்லெண்ணெயில் போட்டு விடலாம். விளக்கு எரியும் போது ஒரு நல்ல நறுமணம் வரும். இவ்வாறாக வெற்றிலை வழிபாடு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வெற்றிலை தீபத்தை நம்ம ஏற்றுவதை பற்றி ரொம்ப சிறப்பான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.